Chinna Marumagalல என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சாவித்திரி கொடைக்கானல்ல மாமா வேலை எதுவும் சரியா ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு இங்க மறுபடியும் பார்த்தா வீட்டுக்கு வந்துட்டு, அடியே தாமரை இங்க வாடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கூப்பிடவும், என்னம்மா எதுக்கு இப்ப கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்டதும், அடியே நம்ம தான் கொடைக்கானல்ல ஏகப்பட்ட பிளான் வச்சிருந்தோமே, அதெல்லாம் எதுவுமே நடக்காம சொதப்பிருச்சுல, அதை அப்படியே விட்டுறக்கூடாது. நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேல, எப்படியாவது இவ பிள்ளைய பெத்து எடுக்கிறதுக்குள்ள நீ சேது கையால தாலி கட்டிக்கிறணும், அப்புறம் அந்த பிள்ளை மட்டும் வந்துருச்சுன்னு வையி அவ்வளவுதான், ஓ நிலைமை அம்போன்னு ஆயிரும், அதுக்கப்புறம் வேற எவனுக்காவது நீ கழுத்து நீட்ட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொன்னதும், ஆஹா அப்படியெல்லாம் கூடாதுமா, நான் 1000 தான் இருந்தாலும் மாமாவை மட்டும்தான் மனசுல நினைச்சிருக்கேன், மாமாவை தவிர வேற யாரு கையாலையும் தாலியெல்லாம் கட்டிக்கிற மாட்டேன், இல்லனா இப்படியே காலம் முழுக்க இருந்துருவேன் அப்படின்னு சொல்லி தாமரை சொன்னதும், அதாண்டி சேது உன் கழுத்துல தாலி கட்டணும்னா ஏதாவது பண்ணணும்ல, இங்க வா, இதுல மருந்து இருக்கு, இதுல சுடுதண்ணி இருக்கு, இத ஒத்தரம் கொடுக்குறேன்னு சொல்லு, இந்த மருந்த சேதுக்கு போய் தடவி விடுடி அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொன்னதும், ஆ சரிம்மா வா நம்மளும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா இங்க சேதுக்கு மருந்து தடவுறதுக்காண்டி வரவும், இங்க தமிழ் பார்த்தா ஏற்கனவே தவிட்டு ஒத்தரெல்லாம் உட்காந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இவ உட்காந்து தவிட்டு உத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட தாமரை கேட்கவும், இருடி இவளை துரத்துறது என்ன பெரிய விஷயமா, சேதுவே ஏற்கனவே இவ மேல கோபத்துலதான் இருக்கியான், இப்போ போய் நம்ம ஏதாவது சொன்னா இவளை வெளியே அனுப்பதான் போறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா உள்ள போகவும், சேது என்ன சேது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், ஆ வாங்கத்த வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது எந்திரிச்சு உட்காரவும், எடி நீ என்னடிங்க பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், இல்லம்மா இவருக்கு உடம்பெல்லாம் அங்கனங்கன்னு ரத்தம் கட்டின மாதிரி இருக்கு, அதான் தவிட்டு உத்தரம் கொடுக்கலான்னு வந்தேன். சரி சரி அதெல்லாம் இங்க வச்சுட்டு போ, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், எதுக்கத்த அவதான் தவிட்டு உத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்காள, எதுக்கு நீ அவளை வச்சுட்டு போக சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், இல்லப்பா சேது உனக்கு அவதான் எது பண்ணாலும் பிடிக்காதுல, அவ மேல நீ கோபத்துல இருக்கல, இத நம்ம தாமரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், இல்லத்த இல்ல இல்ல தாமரெல்லாம் பண்ண வேணாம், தமிழே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி சேது சொல்றாரு. எதுக்குப்பா? அடியே உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு காதுல விழுகலையா, வெளியே போ அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், இல்லம்மா நானே கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அத்தை நான் சொல்றதை நீங்க கேளுங்க, தாமரெல்லாம் இதை பண்ணவும் கூடாது, தாமரை இது பண்ணா தப்பாயிரும், யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னா, ஏன் தாமரை உனக்கு இது பண்றதுக்கு உரிமை இல்லையா, ஏன் யாரு தாமரை, தாமரை ஏன் பொண்ணு தானே, உன் அத்தை மக தானே, சொல்ல போனா இந்த நிக்கிறாளே இவ இருக்கிற இடத்துல தாமரை தானே இருக்கணும், தாமரையுடைய வாழ்க்கையை தட்டி பறிச்சு வந்தவ தானே இவ அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அத்தை என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, தாமரை இது பண்ணக்கூடாது, தமிழ் தான் அதை பண்ணணும், நீங்க இதெல்லாம் எடுத்துட்டு தாமரை கூட்டிட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி சேது சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் தமிழுக்கு சந்தோஷமாயிருது. தமிழ் சாவித்திரியை மேலே கீழையும் பார்க்கவும் சேது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா ரூம்ல இருந்து வெளியே வந்துடுறாங்க.
என்னம்மா மாமா இப்படி சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி தாமரை கேட்டதும், விடுடி பாத்துக்கலாம், அங்கே வசிய மருந்து வேலை செய்யலைன்னா என்ன, இங்கே வசிய மருந்து வேலை செய்யாமையா போக போது, கொஞ்சம் சேது உடம்பெல்லாம் காயமா இருக்கு, இந்த காயெல்லாம் கொஞ்சம் ஆறுனதும் அங்கே போட்ட திட்டத்தை நம்ம இங்க மறுபடியும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா மறுபடியும் சேதுக்கு எப்படி வசிய மருந்து கலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் திட்டிக்கிட்டு இருக்கு.